அன்பார்ந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு வணக்கம். ஒரு வரலாற்றையே புரட்டி போடக்கூடிய ஒரு மாபெரும் பேரணியை காவிரி கரையில் மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையில் நடத்தியிருக்கிறோம். பேரணியில் பங்கேற்ற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். பேரணியில் வந்து எவ்வளோ பேர் பங்கேற்று நடந்தார்களோ அதை போல் 2 மடங்கு கூட்டம் வந்து பேரணியில் பங்கெடுத்து கொள்ள முடியாமல் வெளியில் தடுக்கப்பட்டு திருச்சிக்குள்ளே வர முடியாமல் இருந்தது. ஆனாலும் நாம் போகிற போது பார்த்தா அவங்களாம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. நான் அவங்க எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்துலேயே ஒரு பேரணியை போல், ஒரு விழாவை போல் அந்த இடத்துல அவங்க ஒரு கொண்டாட்டமாக தங்களுடைய அன்பையும் தங்களுடைய உணர்வுகளையும் வெளிப்படுத்துகிறாங்க. பெரிய மகிழ்ச்சி, ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான பேரணி. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பற்றி பேசாமல் இருக்கலாம், ஆனால் வந்து எதிர்காலம் இதைத்தான் வரலாறு என்று எடுத்து சொல்லுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களை இந்த நேரத்தில் சந்திக்கிறதுக்கு அடிப்படை காரணம், ஜூன் 18ஆம் தேதி ஒரு மிக முக்கியமான நாள். புரட்சியாளர் அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சமூக நீதி உறுதிப்படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்குமான இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அரசமைப்பு சாசனம் திருத்தப்படுவதற்கான வாதங்களை நடத்தி அது திருத்தப்பட்ட நாள் 1951 ஜூன் 18. இது என்ன புது செய்தியாக இருக்கே, இது வரைக்கும் அம்பேத்கர் அப்படின்னா பட்டியல் சமூகத்திற்காக போராடினவர், அவர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக வந்து பேசினவர் அம்பேத்கர், அது சொன்னால் நியாயம். ஆனால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு தந்தை பெரியார் தானே ஞாபகத்துக்கு வராரு, மண்டல் தானே ஞாபகத்துக்கு வராரு, வேற தலைவர்கள் தானே ஞாபகத்துக்கு வராரு அப்படின்னு இன்னைக்கு தமிழ் சமூகத்தினுடைய பொது மன பரப்பில் வந்து பட்டியல் சமூகத்துக்கான சமூக நீதி தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கராகவும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதிக்கான குரலை எழுப்பியவர் வந்து பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அப்படின்னும் புரிந்து கொள்ளுகிற ஒரு தவறான போக்கு இருக்குது. ஒரு வரலாற்று உண்மையை இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான். வந்து தமிழ்நாட்டில் இருந்த நீதி கட்சி இதான் வந்து முதல் முறையாக இந்தியாவில் இந்த கம்யூனல் அவார்டுன்னு சொல்லக்கூடிய வகுப்புரிமை அரசாணையை வந்து வெளியிட்டு எல்லா சமூகத்துக்கும், பிற்படுத்தப்பட்டவருக்கு மட்டும் இல்லை, பிராமணர் உள்ளிட்ட எல்லா சமூகத்துக்கும் ஒரு ஒரு ரேஷியோவில் அன்னைக்கு ஒன்றும் பெரிய சென்சஸ் நடந்தோ ஒரு பெரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தோ அது நிகழ்த்தப்படலை. இருக்கிற குறைந்தபட்ச தரவுகளின் அடிப்படையில் அவங்க ஒட்டுமொத்த இடங்களையும் பகுத்து பகுத்து எல்லா சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு தந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் கம்யூனல் அவார்டு அப்படிங்கிறது. இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் தனக்கு இடம் கிடைக்கலன்னு செண்பகம் துரைராஜன் என்கிற பார்ப்பன சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் அன்னைக்கு இருந்த எல்லா நீதிபதிகளும் பார்ப்பனர் அல்லாத சமூகங்களை சார்ந்த நீதிபதிகள் தான். ஆனால் அவங்களே வந்து இல்லை இல்லை, அரசமைப்பு சாசனத்தினுடைய அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த கம்யூனல் ஜிஓ ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அரசமைப்பு சாசனத்தினுடைய ஆர்டிகல் 15 என்ன சொல்றதுன்னா, கேஸ்ட் அடிப்படையிலையோ பாலினம் அடிப்படையிலோ சாதி அடிப்படையிலோ பாலினம் அடிப்படையிலையோ மொழியின் அடிப்படையிலையோ வேற எந்த அடிப்படையிலும் டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அப்போ நீங்கள் சாதியின் அடிப்படையில் ஒரு பார்ப்பன பெண்ணுக்கு நீங்கள் அட்மிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் அது அந்த பார்ப்பன சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த கம்யூனல் ஜியோவுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துறாங்க. இதையே உச்சநீதிமன்றமும் உறுதிப்படுத்துறது. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் ஒரு போராட்டத்தை நடத்துறாரு. இப்போ இந்தியா என்கிற ஒரு மிகப்பெரிய தேசத்துக்குள்ளார தமிழ்நாட்டில் நடத்தப்படுகிற போராட்டம் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கவனத்தையும் ஈர்த்து உடனடியாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துறதுக்கான சூழல் அன்னைக்கு இல்லை. ஏன்னா அன்னைக்கு இருந்த அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை கொண்ட ஒரு அரசு அல்ல. 1950 கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியா அரசமைப்பு சாசனத்தை வரைவு செய்வதற்கான ஒரு குழுவாக இருந்த குழு, அப்படியே அதில் சற்றேறக்குறைய 300க்கும் மேற்பட்டவர்கள் தங்களை தாங்களே அந்த கான்ஸ்டிடியூன்ட் அசம்பிளியை தன்னை நாடாளுமன்றமாக அறிவிச்சுக்குது, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அல்ல. அப்போ 1952 தான் தேர்தல் வரப்போகுது. அப்போது அன்றைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு என்ன சொல்றாரு, 1952 தான் தேர்தல் வருது, நீங்கள் சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம், நான் இதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன், இதுக்கு ஆதரவாக நான் வந்து குரல் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் பாராளுமன்றம், இன்னைக்கு இருக்கிற பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்றம் இல்லை. ஆகவே இதை வந்து நம்ம 1952க்கு பிறகு பரிசீலனை செய்யலாம் என்பதுதான் மரியாதைக்குரிய பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பார்வையாக இருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் லா மினிஸ்டராக, சட்ட அமைச்சராக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த செய்தியை உள்வாங்கி, இது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை வச்சு தான் பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு புதிய கொள்கையை உருவாக்குறோன்னா வேணா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை வச்சு செய்யலாம். ஏற்கனவே அரசமைப்பு சாசனத்தில் இன்ஹெரண்டாக இருக்கு. எப்படி செக்யூலருங்கிற வார்த்தை தொடக்கத்தில் வந்து அரசமைப்பு சாசனத்தில் இல்லைனாலும் ஒட்டுமொத்த அரசமைப்பு சாசனமும் அது செக்யூலரிசம் தான் பேசுது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதை தான் உறுதிப்படுத்தியிருக்கு. அதை போல இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி இந்த ஒட்டுமொத்த அரசமைப்பு சாசனத்துக்குள்ளேயும் இருக்கு. இதை புரிந்து கொள்ளாமல் உச்சநீதிமன்றம் தடை விதித்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால கொண்டு வாங்க, அதை பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தமாக நம்ம பேசுவோம்னு சட்ட திருத்தத்தை முன்மொழிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஏன்னா அவர் தான் லா மினிஸ்டர் தான் ஒரு அசம்பிளி அமெண்ட்மெண்ட்டை முன்மொழிய முடியும். அந்த அடிப்படையில் அவர் தான் முன்மொழிகிறார். அதற்கு எதிராக தொடுக்கப்பட்ட சனாதன சக்திகளால் எழுப்பப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னது அவர் தான். 16 நாள் நடந்த ஒரு மிகப்பெரிய விவாதம்னு புத்தகங்களாகவே அது வந்திருக்கு. அப்படிப்பட்ட உரையாடலுக்கு பிறகு புரட்சியாளர் அம்பேத்கர் முன்வைத்த வாதங்கள் தான் எடுபடுது. அந்த 15வது ஆர்டிக்கல்ல ஒரே ஒரு 4 வரி அவர் சேர்த்திருப்பார். இதில் வந்து நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா அரசமைப்பு சாசனத்தில் ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு இருக்குதுங்கிறது இதில் புரியும். புதுசாக அதில் வந்து பிசிக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுன்றது அல்ல வார்த்தை. இந்த nothing in this article or in article 29 clause 2, இந்த ரெண்டுமே வந்து டிஸ்கிரிமினேஷன் தடுக்கக்கூடிய ஆர்டிக்கல். இது எதுவுமே Shall not prevent the state, அரசை அது மாநில அரசையோ மத்திய அரசையோ தடுக்க முடியாது. எதை தடுக்க முடியாது? From making special provision to the upliftment of backward classes and schedule caste and schedule ட்ரைப்னு போட்டிருப்பார். அப்போ நலிந்த மக்களை கைதூக்கி விடுவதற்காக அரசு உருவாக்குகிற சிறப்பு ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ், சிறப்பு ஏற்பாடுகளை பாகுபாடு என்று பார்க்கக்கூடாது. கால் நடக்க முடியாமல் போகிற ஒருத்தனுக்கு கொடுக்குற கைத்தடி, ஒரு 4 நாளாக சாப்பிடாம கிடக்கிறவனுக்கு கொடுக்குற கூடுதலாக தரக்கூடிய ஒரு இன்னொரு இட்லி, இதெல்லாம் பாகுபாடு இல்லை அப்படிங்கிற விளக்கத்தை தான் புரட்சியாளர் அம்பேத்கர் ஆர்டிகல் 15 சப்கிளாஸ் 4ல் இணைச்சுக்கிறார். இப்போ முதல் அரசமைப்பு சாசன திருத்தம்ங்கிறது அரசமைப்பு சாசனத்தினுடைய உறுப்பு எண் 15 சப்கிளாஸ் 4ல் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இந்த திருத்தம் தான். இந்த திருத்தத்தின் மூலியமாக தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த திருத்தத்தை முன்மொழிந்தவர், இந்த திருத்தத்திற்காக வாதாடியவர், இந்த திருத்தத்தை சாதித்து காட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு அரசமைப்பு சாசனத்தின் மூலியமா உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதுனா அதுக்கு ஆணி வேரும் அடிப்படையும் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். இதை பணியோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அறிஞர்கள் உங்களுடைய ஆய்வேடுகளை எடுத்து விரித்து பாருங்க. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை கொண்டாடுவதில் தவறில்லை. திராவிட இயக்க உளவியலை கொண்ட அருமை உறவுகளை பார்த்து நான் சொல்ல விரும்புகிறேன், பெரியாரை ஒரு வெளிச்சத்துக்குள்ளார கொண்டு வரணுங்கிறதுக்காக அம்பேத்கரை முற்று முழுவதுமாக புறக்கணிக்கிற அந்த போக்கு இருக்குல்ல, அது சரியான போக்கு அல்ல. தமிழகம் இந்த போக்கிலிருந்து தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஒவ்வொரு திராவிட இயக்க மேடைகளையும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கான ஒரு அமைப்பு தான் திராவிட இயக்கங்கள் அப்படின்னு சொன்னா அவர்கள் கொண்டாட வேண்டியது பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியார்னு சொன்னா நிச்சயமாக அதற்கு இணையாக புரட்சியாளர் அம்பேத்கர். ஏனென்றால் அவர்தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இந்த சமூக நீதியை உறுதிப்படுத்துகிற முதல் அரசமைப்பு சாசன திருத்தத்தை முன்மொழிந்து வழிமொழிந்து சாத்தியப்படுத்தியவர். இதை புரிந்து கொள்ள வேண்டியது மிக அடிப்படையான விஷயமா இருக்கு. இது என்னன்னா ஒரு பெரிய முரண் பாருங்க. இந்தியாவிலே சமூக நீதியை வலுத்து உரத்து முழங்குகிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. லேண்ட் ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ் நம்ம சொல்றோம். ஆனா இந்தியாவிலேயே புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலைகள் இரும்பு கூண்டில் இருக்குன்னா ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஆனால் இங்கே தான் வந்து திராவிட இயக்கங்கள், சமூக நீதிக்கான இயக்கங்கள், இது ஒரு பெரிய முரணா இருக்கு இல்லையா? என்னன்னா இந்த சமூக நீதி என்கிற எழுச்சியில அம்பேத்கரை புறக்கணிப்பது, அம்பேத்கருடைய ரோலை வந்து இல்லைன்னு சொல்வது, பொய்யை விட அரைகுறை உண்மை ஆபத்தானதுன்னு அன்னை இந்திரா காந்தி பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு போரில் வந்து பாராளுமன்றத்தில் சொன்னதாக ஒரு செய்தியை நான் வாசிச்சிருக்கேன். அதனால் இது வந்து அரைகுறை உண்மை. பெரியாரை மட்டுமே முன்னிறுத்துவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கரை பின்னுக்கு தள்ளுகிற ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து இரும்பு குண்டுகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் தொடர்ந்து முழங்கும் போது நான் இதையும் சேர்த்து தொடர்ந்து முழங்கினேன். புரட்சியாளர் அம்பேத்கருடைய பங்கு முதல் அரசமைப்பு சாசனத்தில் மிக முக்கியமானது. அரசாங்கத்தின் சார்பில் அளிக்கப்படுகிற கொள்கை குறிப்பேட்டிலேயே தந்தை பெரியாருடைய பெயர் மட்டும்தான் பதிவாகி இருக்கிறது. அது திமுக அதிமுக இல்லை, அது வந்து தமிழக அரசுடைய கொள்கை குறிப்பேடு. அதிமுகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி அரசாங்கத்தினுடைய கொள்கை குறிப்பேடுங்கிறது ஒன்றா தான் இருக்கும். அதில் வந்து செயல் திட்டங்களை தான் முன்ன பண்ண கூடுதல் குறைச்சல் வந்து இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் ஏற்கனவே வந்து பிற்படுத்தப்பட்டோர் மானிய கோரிக்கையில் அந்த கொள்கை குறிப்பேட்டில் சொல்லப்பட்ட இந்த செய்தி பக்கம் 8ல் இந்திய அரசமைப்பு சட்டம் செயல்பாட்டிற்கு வந்தவுடன் வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அரசாணை என்று அழைக்கப்பட்ட பல்வேறு பிரிவினர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் ஆணை செல்லாது என உச்சநீதிமன்றத்தால் 1951ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் வழிநடத்திய பெருந்திரளான எதிர்ப்பு ஊர்வலங்கள் மற்றும் கண்டன கூட்டங்களின் விளைவாக அரசமைப்பு சட்டத்தில் பிரிவு 15(4) சேர்க்கப்பட்டு முதல் அரசமைப்பு சட்ட திருத்தத்திற்கு வழிவகுத்தது அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இதை சுட்டி காட்டணும். தந்தை பெரியார் போராடினார், இல்லைன்னு சொல்லலை. மகத்தான இந்த வெளிச்சத்தை வெளி உலகத்தில் விவாதத்திற்கு கொண்டு வந்தவர், இந்த பிரச்சனை வெளி உலகத்துக்கு விவாதத்துக்கு கொண்டு வந்தவர் பெரியார், மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் இந்தியா என்கிற பல்வேறு மாநிலங்களை கொண்ட இந்த ஒரு பெரிய பரந்த பூமியில தமிழ்நாட்டிலிருந்து எழுகிற இந்த குரலை உடனடியாக கவனித்து அரசமைப்பு சாசனத்துல ஒரு திருத்தத்தை வேண்டும் என்று முழங்கியவர், வாதிட்டவர், திருத்தத்தை சாதித்து காட்டியவர் சட்ட அமைச்சராக தான் இருக்க முடியும். வேற யாரால சாசனத்தை திருத்த முடியும்? சட்ட அமைச்சர் தான் திருத்த முடியும். அந்த சட்ட அமைச்சர் தான், அன்றைய சட்ட அமைச்சர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர். இதை சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் எடுத்து சொன்னோம். அதனுடைய விளைவாக ஒரு திருத்தம் முதல் முறையாக உருவாக்கப்பட்டிருக்கு. கொள்கை குறிப்பீட்டில் விடுதலை சிறுத்தைகள் குறுக்கிட்டோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு கொள்கை குறிப்பேட்டிலேயே ஒரு திருத்தத்தை அவர் வந்து கொண்டு வந்தார். இப்போ நான் இதை மீண்டும் அந்த திருத்தப்பட்ட இந்த ஆண்டு திருத்தப்பட்டு வெளியிடப்பட்டதை படிக்கிறேன். 1951இல் இடஒதுக்கீடு தொடர்பாக வெளியிடப்பட்டிருந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அரசாணை உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. இதனை எதிர்த்து தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் வழிநடத்திய எதிர்ப்பு ஊர்வலங்கள் மற்றும் கண்டன கூட்டங்களின் விளைவாக அரசமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தத்தில் பிரிவு 15(4) சேர்க்கப்பட காரணமாக அமைந்தது பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு மற்றும் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் ஆகியோர் முன்னெடுத்து இந்த முதல் அரசமைப்பு சட்ட திருத்தத்திற்கு வழிவகுத்தனர். இந்த சட்ட திருத்தம் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் முன்னேற்றத்திற்கான விதிகளை இயற்ற வழிவகுத்தது அப்படின்னு இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இந்த அத்தனை சமூக நீதி பயணத்திற்கும் அடிப்படையாக இருந்தது புரட்சியாளர் அம்பேத்கர். அதில் பண்டித ஜவஹர்லால் நேருடைய பங்களிப்பை சேர்த்து நம்முடைய தமிழக அரசினுடைய கொள்கை குறிப்பேடு அங்கீகரித்திருக்கிறது. இந்த கொள்கை குறிப்பேட்டில் இந்த மாற்றம் உருவாவதற்கு காரணமாக அமைந்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களது வழிகாட்டுதல். ஆகவே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதியை வென்று தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அதை அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ள செய்த நாள் தான் 1951 ஜூன் 18. ஆகவே இந்த ஜூன் 18 நாம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி போய் சேர்ந்திருக்கிற ஒரு நாள் என்கிற அரசியல் செய்தி, வரலாற்று செய்தி அனைவரிடமும் பகிர்ந்து கொள்வோம். இந்த சமூக நீதி என்கிற விழுமியத்திற்குள் புரட்சியாளர் அம்பேத்கர் இமயமாக உயர்ந்திருக்கிறார் என்கிற செய்தி போனால்தான் இரும்பு கூண்டுகள் தகர்த்தெறியப்படும். நன்றி, வணக்கம்.